ஹாய் எவ்ரிவான், வாங்க இன்றைக்கி நாங்கள் ஒரு சூப்பரான பேன் கேக் செய்வோம். அதுக்கு தேவைப்படும் பொருட்களை நான் இங்கே தந்திக்கிறேன். ஆரம்பமாக கருப்பட்டியை கொஞ்சம் போல் தண்ணியில் லோ ஃப்ளேமில் நீங்கள் நல்லா மெல்ட் ஆக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அது நல்லா மெல்ட்டான பின்னால் நான் மூணு நாலு கப் திருவின தேங்காய் போடணும்னு சொல்லிக்கிறேன். ஆரம்பமாக நீங்கள் ஒரு மூணு கப்பை போட்டு இந்த கருப்பட்டியோட நல்லா மிக்ஸ் ஆக்கி கொள்ளுங்க. அது கருப்பட்டியோட நல்லா மிக்ஸ் ஆகிட்டிண்டா அதே கணக்கு. அப்படி இல்லை இன்னும் ஈரலிப்புமா ஈக்குதிண்டா நீங்கள் பேலன்ஸ் உள்ள ஒரு கப்பையும் நீங்கள் போடுங்க. போட்டு நல்லா அதை நீங்கள் கருப்பட்டியோட மிக்ஸ் ஆக்கி கொள்ளுங்க. கருப்பட்டியோட நல்லா அது மிக்ஸ் ஆகிட்டிண்டா நல்ல ரம்ப புதுசாக பிச்சை ரம்ப எடுத்தேன்டா நல்லா இந்த சம்பலுக்கு வாசமாக்கி நீங்கள் வந்து அதில் கொஞ்சம் கூடையாக ஒரு ஏழு எட்டு துண்டு இப்படி வெட்டி போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி எட்டு ஏலக்காய் நல்லா பவுடர் பண்ணி அதையும் நீங்கள் போடுங்க. வெனிலா எசன்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூனையும் போட்டு நல்லா பரட்டிட்டு ஃப்ளேம்லேருந்து இதை நீங்கள் இறக்கி கொள்ளுங்க. அதன் பின்னால் சவுத் தெரிந்தானே அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் ஆக்கி விடுங்க. இதோடு இந்த ஃபீலிங்ஸை நாங்கள் செஞ்சாச்சு. இப்போ வாங்க பேன் கேக் எப்படி செய்கிறேன்னு நாங்கள் பார்ப்போம். நான் இங்கே ஐநூறு கிராம் மா எடுத்திக்கிறேன். அதுக்கு ரெண்டு முட்டை, தேவையான அளவு தண்ணி, உப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் மா எடுத்து வைக்கிறேன். பிளெண்டரில் எல்லாத்தையும் ஒரே போட் ஒரே மிக்கே போட்டு பிளெண்ட் பண்ண இல்லாதனால இதை நான் ரெண்டு முறை போட்டு இப்படி நான் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பிளெண்ட் பண்ணதுக்கு பின்னால் ஒரு பால் வடியில் இதை நீங்கள் நல்ல மாதிரி வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. ஐநூறு கிராம் மாக்கு நாங்கள் ஐம்பது நெய்யை தாளித்து நாங்கள் ஊற்றணும். அதுக்காக தாளிக்கிறதுக்காக நெய்யில் நல்ல ஒரு ஸ்மெல் வரணுன்றதுக்காக நான் ரம்பையை இப்படி இப்படி சின்ன சின்னையாக வெட்டி நெய்யில் போட்டு தாளித்து தான் இந்த பெட்டரில் நான் சேர்ப்பேன். ஆனால் சின்ன பிள்ளைகள் எங்கள் வீட்டில் இந்த ரம்பை தின்னாததால் நான் தாளிச்சிட்டு ரம்பையை அகட்டிட்டு நான் வந்து இந்த நெய் நல்லா ஆறுனதுக்கு பின்னால் இந்த பெட்டரில் போட்டு நல்லா நான் மிக்ஸ் பண்ணுவேன். மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னால் நாங்கள் வழமையை போலே நாங்கள் என்ன செய்யக்கி பேன் கேக்கை ஒன்று ஒன்றா சுட்டு எடுக்கத்தான் ஈக்குது. பேன் கேக்கை சுட்டு எடுக்கிற இடையில் பெட்டர் கொஞ்சம் இருவிட்டிண்டா நாங்கள் வந்து இறுக்கமாக விட்டிண்டா கொஞ்சம் போல் தண்ணியை ஊற்றி நாங்கள் அதை லூஸாக்கி கொள்ளத்தான் ஈக்கி. ஒரு ஒரு பேன் கேக்காக சுட்டு எடுத்தது பின்னால் நடுவில் இப்படி சம்பளை வச்சு இப்படி ரோல் பண்ணத்தான் ஈக்குது. இதை நீங்களும் சுட சுட செஞ்சு நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உண்மைக்கு நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கித்துள் கருப்பட்டி போட்டு செய்கிறேன்டா இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாகிக்கும். மறக்காமல் எனக்கு சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.